ஆட்டத்தை ஆரம்பித்த செங்கோட்டையனா தாவைக்கால் விழுந்த அதிமுகவினரா? வாங்க வீடியோவை மூலமாக கண்டலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்தை ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் பரபரப்பாக செயல்பட்டு வருகிறதா. இந்த நிலையில்தான் விஜயின் புதிதாக ஆரம்பித்துள்ள தமிழக வெற்றிக் கழகம் தமிழக அரசியல் சூழலே நாளுக்கு நாள் ஒரு புதிய மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதா. அந்த வகையில்தான் அதாவது அதிமுகவில் மாஜி அமைச்சர்கள் எல்லாம் மூத்த தலைவர்கள் எல்லாம் தாவைக்கால் இணைப்பது குறித்த செய்திகள் தான் நாளுக்கு நாள் வெளிவந்துள்ளதா. அந்த வகையில்தான் எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஜெயலலிதா காலத்திலும் கூட அதிமுகவின் மூத்த அரசியல்வாதியான மூத்த அமைச்சர் செங்கோட்டையன் தாவைக்காவில் இருந்துதான் ஒரு புதிய மாற்றத்தை எல்லாம் திருப்பியிருக்கிறது. அரசியல் சூழமானது இன்னும் மேலும் மேல் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. அந்த வகையில்தான் அதாவது செங்கோட்டையன் அவர்கள் பதவி வைத்திருந்த செங்கோட்டையன் எட்டு முறை ஒரே தொகுதியில் எம்எல்ஏ ஆகவும் பல முறை அமைச்சராகவும் இருந்து வந்த என்றது குறிப்பிடத்தக்கதா. ஐம்பது வருட கால அரசியல் அனுபவத்தை பெற்றவர்தான் செங்கோட்டையன். ஆனால் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோரெல்லாம் ஒதுக்கி வைத்து இவருக்கும் பிடிக்காமல் அதிமுகவை ஒன்றிணைக்கும் முயற்சியில் இறங்கினார்கள். இதனால் தான் கோபப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவரை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தே செங்கோட்டையன் அவர்களை முழுமையாக நீக்கி வெளியேற்றப்பட்டார். இந்த நிலையில்தான் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இணைந்தார் செங்கோட்டையன். அது மட்டுமின்றி செங்கோட்டையன் அவர்கள் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கூட தாவைக்காவில் இணைந்த பின்பு தாவைக்காவின் முக்கிய பொறுப்புகள் எல்லாம் செங்கோட்டையனுக்கு வழங்கப்பட்டது. அதாவது கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை தாவைக்காவின் முக்கிய பொறுப்பாளராக செங்கோட்டையன் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார் என்ற செய்திதான் அரசியலே மேலும் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. என்னை பின் தொடர்ந்து வரும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் மற்றும் எடப்பாடி பழனிசாமி மீதான தலைமை மீது அதிருப்தி கொண்ட அதிமுகவை பலரும் தாவைக்காவில் இணைவார்கள் என்ற அதற்கான முயற்சிகள் கண்டிப்பாக நான் இறங்குவேன் என்று செங்கோட்டையன் அவர்கள் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி இந்நிலையில்தான் இன்று திருச்செங்கோட்டில் தவெக நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அதிமுகவிலிருந்து விலகி நூற்றுக்கும் மேற்பட்டோர் அவர்கள் செங்கோட்டையன் தலைமையில் தாவைக்காவில் இணைந்தது என்பது ஒரு புதிய அரசியலாக பார்க்கப்பட்டு வருகிறது தமிழகத்தில். அதாவது இன்று திருச்செங்கோட்டில் நடைபெற்று வரும் நிர்வாக கூட்டத்தில் அந்தந்த தொகுதிகளின் தவெக வேட்பாளர் யார் யார் என அறிவிக்கப்பட்டிருக்கிறதா. கட்சியின் கொள்கை பொறுப்புச் செயலாளராக அருண்ராஜை திருச்செங்கோடு தொகுதி வேட்பாளராக இன்று அறிவிக்க உள்ளார்களாம். அது மட்டுமின்றி அவரை தொடர்ந்துதான் தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு தொகுதியிலுமே யார் யார் கண்டிப்பாக இந்த தொகுதியில் வேட்பாளர் என்ற பட்டியலானது அறிவிக்கப்படுவதாகவும் என கூறப்பட்ட நிலையில்தான் ஒரு பக்கம் விரைவில் ஈரோட்டில் நடைபெறவுள்ள தவெக பொதுக்கூட்டத்தில் விஜய் அவர்கள் கலந்து கலந்து கொள்ளவிருப்பதாகவும் செய்திகள் வெளிவந்தன. கண்டிப்பாக கூடிய விரைவில் ஈரோட்டுக்கு பொதுக்கூட்டத்திற்கு தவெக அவர்கள் பொதுக்கூட்டத்திற்கு கண்டிப்பாக கலந்து கொள்வார் என்ற நிலையில்தான் அதற்கு கண்டிப்பாக முப்பதாயிரம் பேர் கண்டிப்பாக இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார் என்று செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்த நிலையில்தான் அரசியலிலே மேலும் பரபரப்பெல்லாம் கிளப்பியிருக்கு. அது மட்டுமின்றி செங்கோட்டையன் அடுத்த நகர்வு என்னவென்றால் அதிமுகவில் உள்ள மூத்த நிர்வாகிகளும் மூத்த அமைச்சர்கள் எல்லாம் அவரிடம் தனிப்பட்ட முறையில் பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது.